இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், சந்திரன் ஒன்று முதல் நான்கு வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு ரிஷபம், சந்திரன் பகை வீடு, மனநிலை நிலையானது, தாயாரால் நன்மை, நல்ல நட்பு வட்டம், புகழ், மக்கள் ஆதரவு, அழகான முகத்தோற்றம். இரண்டாம் வீடு மிதுனம், சந்திரனுக்கு நட்பு வீடு, குடும்ப ஒற்றுமை, இனிமையான பேச்சு, பணவரவு நன்றாக இருக்கும். சில சமயம் பணவரவு ஏற்ற இறக்கம் ஏற்படும். மூன்றாம் வீடு கடகம், சந்திரன் ஆட்சி வீடு, துணிச்சல், முயற்சியில் வெற்றி, சிறந்த தொடர்பு திறன், எழுத்து, கலை, கவிதை, சகோதரர்களுக்கு நன்மை, பயணம் அதிகரிக்கும். நான்காம் வீடு சிம்மம், சந்திரன் நட்பு வீடு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சொத்து, வீடு, வாகனம், தாயின் பாசம், மன அமைதி அனைத்தும் கிடைக்கும். கல்வியில் சிறப்பு. நன்றி, வணக்கம்.